ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குரு என்பவர் யார் என்பதை பற்றித்தான். ஒருவருக்கு ஒரு குரு தானே இருக்க முடியும். குரு என்றால் யார்? ஒருவருக்கு எத்தனை குருக்கள் இருக்க வேண்டும்? ஒரே ஒரு குரு போதுமா? போன்ற கேள்விகளுக்கு விடை சொல்வதே இந்த பதிவின் நோக்கம். குரு என்ற சொல்லில் கூ என்ற எழுத்து அறியாமையையும் ரூ என்பது அழித்தலையும் குறிக்கும். ஆக குரு என்பவர் அறியாமையை அழித்து மெய்யுணர்வு புகட்டுபவர் ஆவார். மேலும் கு என்பது சத்துவ ராஜச தாமச குணங்களை கடந்தவர் என்ற குணாதீத நிலையையும், ரூ என்பது ரூபாதீதம் எனும் உருவை கடந்த நிலையினை குறிக்கும். ஆக குரு என்பவர் குணங்களையும் ரூபத்தையும் கடந்த பரபிரம்மே ஆவார். இதனைத்தான் குருவே சிவம் என்பர். நடைமுறையில் நம்மில் பெரும்பாலானோருக்கு ஆசிரியர் யார், குரு யார் என்பதை பற்றி தீர்மானத்தில் தடுமாற்றம் காணப்படுகிறது. ஆசிரியை குரு என்பதும் குருவை ஆசிரியர் என்பதுமாக நாம் குழப்பமடைந்துள்ளோம். பல சந்தர்ப்பங்களில் ஆசிரியர் ஒருவரை அவருக்கு விசேஷ மதிப்பை கொடுப்பதற்காக குரு என்று குறிப்பிடுகிறோம். கலை உலகில் இந்த பிரயோகத்தை நாம் காணலாம். உதாரணமாக நடனக்கலையை கற்பிக்கும் நடன ஆசிரியரை நடன அரங்கேற்ற மேடைகளில் குரு என கௌரவிக்கப்படுவதை காணலாம். ஒருவர் ஆசிரியரா அல்லது குருவா என தீர்மானிப்பதில் அடிப்படையாக கொள்ளப்படும் உண்மை எது என்பதுதான் ஆசிரியருக்கும் குருவுக்குமான வேறுபாட்டை கொடுத்துள்கின்றது. மாதா பிதா குரு தெய்வம் என்பதில் குறிப்பிடப்படும் குரு என்பவர் ஆசிரியராக இருப்பின் ஒருவருக்கு எத்தனை குருக்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ளல் வேண்டும். அதே போன்று தாரமும் குருவும் தலை விதிப்படி என்பதில் தாரம் ஒன்று குரு ஒன்று என்பதே வெளிப்படையானதே. இதிலிருந்து ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். அதாவது நாம் பல ஆசிரியர்களை பெற்றுக்கொள்கிறோம், ஆனால் குரு தாரத்தை போல் அமைய வேண்டியதாகின்றது என்பதே. இங்கு அமைய வேண்டியது என்பது எமது தேடலின் அடிப்படையில் இடம்பெறுகின்றது என்பதாகும். இப்போது ஒரு ஆசிரியரின் செயற்பாடு என்ன என்பதை பார்ப்போம். ஒரு ஆசிரியர் தான் கற்றுக்கொண்ட அறிவை மாணவர்களுக்கு செய்பவர் ஆவார். அதாவது ஒரு தலைமுறையில் இருந்து இன்னொரு தலைமுறைக்கு அறிவை, அதாவது நாலெட்ஜை மாற்றம் செய்பவர் ஆசிரியர் ஆவார். இவ்வாறு அறிவை மாற்றம் செய்யும் ஆசிரியர்கள் தமது அறிவை பாடசாலை மாணவர்களுக்கு மாற்றம் செய்பவர்கள் மட்டுமல்ல, கொள்கைகள், கோட்பாடுகள், தத்துவங்கள் என முன்னோர்கள் கூறியவற்றை கற்று பெற்ற அறிவை பிறருக்கு மாற்றம் செய்பவர்களும் ஆசிரியர்களே. இதே போன்றே கலைகளிலும் தாம் கற்றுக்கொண்ட அறிவை இன்னொருவருக்கு மாற்றும்போது அவரும் ஆசிரியர் ஆகின்றார். அப்படியாயின் குரு என்பவர் யார்? குரு என்பவர் ஒரு தலைமுறையில் இருந்து இன்னொரு தலைமுறைக்கு புரிந்து கொள்ளுதலை, அண்டர்ஸ்டாண்டிங் கொடுப்பவர் ஆவார். இங்கே அறிவு பரிமாற்றம் இடம்பெறுவது இல்லை. அறிவு பரிமாற்றமானது மனம் சார்ந்தது. ஆனால் குருவால் கொடுக்கப்படும், அதாவது புரிந்து கொள்ளுதல் என்பது உள் உணர்வு சார்ந்ததோடு ஒவ்வொருவருக்கும் பிரத்யேகமானதாயும் தனித்துவமானதாயும் வார்த்தைகளில் விளக்குகளுக்கு அப்பாற்பட்டதாயும் அமையும். எனவே ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறைக்கு அறிவை மாற்றம் செய்பவர் ஆசிரியர். ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறைக்கு புரிந்து கொள்ளலை கொடுப்பவர் குரு ஆவார். நமக்கு கிடைத்தது அறிவு சார்ந்ததா அல்லது உள் உணர்வு சார்ந்ததா என்பதன் மூலம் கொடுத்தவர் ஆசிரியரா அல்லது குருவா என்பதை தீர்மானிக்கலாம். ஸ்ரீ தத்தாத்ரேய அருளிய இயற்கை தந்த இருபத்தி நான்கு குருமார்கள். கிருஷ்ணாவதாரம் முடியும் தருவில் உத்தவரும் கிருஷ்ணரும் உரையாடியது உத்தவக்கீதை எனப்படுகிறது. இதில் கிருஷ்ணர் தனது அவதாரம் முடியும் காலம் வந்ததை உத்தவருக்குச் சொன்னபோது, கிருஷ்ணர் இல்லாத உலகில் தான் மட்டும் இருந்து நான் என்னுடைய என்ற சபல புத்தியை எப்படி வெல்வது என்று உத்தவர் தேம்புகிறார். அதற்கு கிருஷ்ணர் ஒரு அவதூதர் தத்தாத்ரேயர் இயற்கையே தனது குரு என்று இருபத்தி நான்கு குருமார்களை காட்டியதை இங்கு விளக்குகிறார். தத்தாத்ரேயர் எனும் அவதூதர் காட்டில் சுற்றி கொண்டிருந்த போது ஒரு நாட்டின் மன்னனை சந்தித்தார். தத்தாத்ரேயர் மிக மகிழ்ச்சியாக இருந்ததைக் கண்ட அரசன் அவரது மகிழ்ச்சிக்கான காரணத்தையும் அவரது குரு யார் என்பதையும் கேட்டான். எனக்கு இருபத்தி நான்கு குருமார்கள் இருக்கிறார்கள் என்றார் தத்தாத்ரேயர். இந்த பதிலை கேட்டு ஆச்சரியப்பட்ட நாட்டின் அரசன், சுவாமி, ஒருவருக்கு ஒரு குருதானே இருக்க முடியும், தாங்கள் பதில் வித்தியாசமாக உள்ளதே என்றான். அவனிடம் பஞ்சபூதங்களான ஆகாயம், நீர், நிலம், நெருப்பு, காற்று, சந்திரன், புறா, மலைப்பாம்பு, கடல், விட்டில் பூச்சி, வண்டு, தேனி, குளவி, சிலந்தி, யானை, மான், மீன், பருந்து, பாம்பு ஆகியவையும், நாட்டியக்காரி பிங்களா, ஒரு குழந்தை, ஒரு பணிப்பெண், அம்பு தயாரிப்பவன், சூரியன் ஆகியோரும் என் குருக்கள் ஆவார் என்று தத்தாத்ரேயர். மன்னன் ஏதும் புரியாமல் நின்றதைக் கண்ட தத்தாத்ரேயர் இதற்கு விளக்கமும் அளித்தார். மன்னா, பொறுமையை பூமியிடம் கற்றேன், தூய்மையை தண்ணீரிடம் தெரிந்து கொண்டேன், பலருடன் பழகினாலும் பட்டும் படாமல் இருக்க வேண்டும் என்பதை காற்றிடம் படித்தேன், எதிலும் பிரகாசிக்க வேண்டும் என்பதை தீ, அதாவது நெருப்பு உணர்த்துகிறது. பரந்து விரிந்த எல்லையற்ற மனம் வேண்டும் என்பதை ஆகாயம் தெரிவித்தது. ஒரே சூரியன் இருந்தாலும் பல குடங்களில் உள்ள தண்ணீரில் பிரதிபலிப்பது போல மெய்ப்பொருள் ஒன்றாக இருந்தாலும் மனம் பலவாறாக சிந்திப்பதை உணர்ந்தேன். வேடன் ஒருவன் புறா குஞ்சுக்களை பிடித்தான். அவற்றின் மீது அன்பு கொண்ட தாய்ப்புறா தானும் வலிய சென்று வலையில் சிக்கியது. இதில் இருந்து பாசமே துன்பத்திற்கு காரணம் என்பதை உணர்ந்தேன். எங்கும் அலையாமல் தன்னை தேடி வரும் உணவை பிடித்து கொள்வது போல கிடைத்ததை உண்டு பிழைக்க வேண்டும் என்பதை மலைப்பாம்பிடம் கற்றேன். பல்லாயிரம் நதிகளை ஏற்றுக்கொள்ளும் கடல் போல எவ்வளவு துன்பம் வந்தாலும் ஏற்கும் பக்குவம் கடலிடம் படித்தேன். பார்வையை சிதறவிடாமல் ஒரே இடத்தில் மனதை செலுத்துவதை விட்டில் பூச்சி கற்றுத்தந்தது. எல்லாவற்றையும் மறந்து மகிழ்ச்சியாயிருப்பதை தாயிடம் பால் குடிக்கும் குழந்தையிடம் கற்றேன். பணிப்பெண் ஒருத்தி அரிசி புடைக்கும் போது வளையல்கள் உரசி ஒலி எழுந்தன. இரண்டு வளையல்களில் ஒன்றை அவள் கழற்றியதும் ஒலி அடங்கியது. இதில் இருந்து இரண்டு பேர் இருந்தாலும் தேவையற்ற விவாதம் ஏற்படும் என்பதை புரிந்து கொண்டு தனிமையே சிறந்ததென்று முடிவுக்கு வந்தேன். பிங்களா என்ற நாட்டியக்காரி ஏற்கனவே பலரிடம் வருமானம் பார்த்த பின் இன்னும் யாராவது வரமாட்டார்களா என காத்திருந்தாள். யாரும் வராததால் கிடைத்தது போதும் என்று உறங்கிவிட்டாள். இதில் இருந்து ஆசையை விட்டால் எல்லாமே திருப்தியாகும் என்பதை புரிந்து கொண்டேன். புற்களால் குழிக்குள் மாட்டிக்கொண்ட பெண் யானையை பார்த்த ஆண் யானை அதன் மேல் ஆசை கொண்டு அதுவும் வீழ்ந்தது. இதில் இருந்து பெண் ஆசையும் துன்பத்திற்கு காரணம் என்பதை உணர்ந்தேன் என்று ஒவ்வொரு பொருளுக்கும் விளக்கமளித்தார். இதை கேட்ட அரசன் பூரண அமைதி அடைந்தான். தத்தாத்ரேயர் இயற்கையிடம் கற்ற இந்த உயர்ந்த பாடம் நம் எல்லோருக்கும் பொருந்தும் தானே. நல்ல சீடனுக்கு எல்லாமே குருதான். நன்றி, வணக்கம்.